என்னுடைய மின்னஞ்சலை பாருங்கள் அமைச்சரே, எப்போது பார்த்தாலும் ஒரே விளம்பர மின்னஞ்சலாகவே வந்து கொண்டிருக்கின்றன அமைச்சரே. எனக்கு மெயில் அனுப்புபவர்கள் யாரும் இல்லாவிட்டாலும் இப்படி அட்வர்டைஸ்மெண்ட் மெயிலாகவே வந்து கொண்டிருக்கிறது அமைச்சரே. அதில் வேறு ஒரு சில மின்னஞ்சல்கள் பயப்படுத்துபவதை போலல்லவா இருக்கின்றன. என்னவென்றால், இந்த லிங்கை கிளிக் செய்யுங்கள் என்று வருகிறது, குறைந்த வட்டியில் நிறைய பணம் கடன் தருவதாக வருகிறது. இப்படி எப்படி எப்படியோ மாறுபட்ட மின்னஞ்சல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன அமைச்சரே. இதில் எவற்றை நம்புவது எவற்றை விடுவது என்பதே எனக்கு புரியவில்லை அமைச்சரே. இந்த விளம்பர மின்னஞ்சல்களை டெலிட் செய்வதே என்னுடைய வேலையாக இருக்கிறது அமைச்சரே.
மன்னா, அப்படி வரும் மின்னஞ்சல்களை எல்லாம் spam messages என்று நாம் சொல்வோம். மின்னஞ்சல் குப்பைகள் என்று வைத்துக் கொள்ளலாம்.
மின்னஞ்சல் குப்பைகளா? இந்த மின்னஞ்சல்கள் எல்லாம் எப்படி நமக்கு வருகின்றன? அந்த நிறுவனங்களுக்கு நம்முடைய மெயில் ஐடி எப்படி தெரியும்?
மன்னா, இப்போது பாருங்கள், உங்கள் போனில் இவ்வளவு ஆப்புகளை பதிவிறக்கம் செய்து வைத்திருக்கிறீர்கள். தொட்டதற்கெல்லாம் இப்போது ஏதாவது ஒரு ஆப்பை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா செயலிகளையும் பயன்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு மின்னஞ்சல் மூலம் அதை இணைக்க வேண்டும். அதற்கு நாம் நம்முடைய மின்னஞ்சலை கொடுத்து விடுகிறோம்.
சரி அமைச்சரே, பிறகு அந்த ஆப்பை எப்படித்தான் பயன்படுத்த முடியும்? ஒன்று நம்முடைய செல்போன் நம்பரை கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் நம்முடைய மின்னஞ்சல் முகவரியை கொடுத்துத்தானே ஆக வேண்டும். ஆனால் அந்த ஆப்பில் இருந்து எந்த மின்னஞ்சலும் வருவதாக தெரியவில்லையே அமைச்சரே.
அங்குதான் மன்னா செய்தியே இருக்கிறது. சில நிறுவனங்கள் நேர்மையாக நம்முடைய தரவுகளை வெளியிடாமல் இருப்பார்கள். ஒரு சில நிறுவனங்கள் நம்முடைய மின்னஞ்சல் போன்ற பர்சனல் டீடைல்ஸ், அதாவது தனிநபர் சார்ந்த விவரங்களை வெளியே விற்று விடுகிறார்கள். அல்லது அந்த நிறுவனங்களிடமிருந்து போலி கும்பல்கள் நம் தகவல்களை திருடி விடுகிறார்கள்.
அமைச்சரே, என்ன சொல்லுகிறீர்கள்?
ஆமாமண்ணா, இப்படியெல்லாம் நடக்கிறது உலகத்தில். இதன் மூலமாகத்தான் நமக்கு இந்த விளம்பரங்கள் போன்ற spam மெசேஜ்கள் வருகின்றன. அதில் நேர்மையான விளம்பர செய்திகள் என்றால் கூட பரவாயில்லை, நிறைய ஃப்ராட் மெசேஜ்கள் தான் வருகின்றன. ஆனால் மன்னா, இந்த தொல்லையிலிருந்து நாம் எல்லாம் தப்பிப்பதற்கு கூகுள் நிறுவனம் ஒரு சிறந்த ஐடியாவை கண்டுபிடித்திருக்கிறது.
அப்படியா? என்ன யோசனை அமைச்சரே அது?
மன்னா, தன்னுடைய பயனர்களுக்கு அவர்களின் மின்னஞ்சலுக்கு வரும் spam மெசேஜ்களை ஒவ்வொன்றாக டெலீட் செய்யும் சிரமத்தை கொடுக்காமல் இருப்பதற்கும், அதன் மூலம் ஏற்படும் அச்சத்தை போக்குவதற்கும், சைபர் குற்றங்களை தவிர்ப்பதற்கும் shield ID என்ற ஒரு வசதியை விரைவில் அறிமுகப்படுத்த இருக்கிறது கூகுள் நிறுவனம்.
ஓ, அப்படியா அமைச்சரே?
நம்முடைய மின்னஞ்சலில் அந்த shield ID என்ற ஒரு ஆப்ஷன் விரைவில் நமக்கு கிடைக்கும். அந்த shield ID ஆப்ஷனை கிளிக் செய்வதன் மூலம் நம்முடைய பர்மனன்ட் மின்னஞ்சலுக்கு, அதாவது நிரந்தர மின்னஞ்சல் முகவரிக்கு மாற்றாக ஒரு temporary mail ID, தற்காலிக மின்னஞ்சல் முகவரியை அது உருவாக்கி கொடுக்கும். ஏதாவது வெப்சைட்டுகளிலோ அல்லது ஆப்புகளிலோ மின்னஞ்சலை பகிர வேண்டிய அல்லது கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும் பொழுது நாம் இந்த temporary mail ஐடியை கொடுத்தால் போதுமானது. சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனத்திற்கு நம்முடைய நிரந்தர மின்னஞ்சல் முகவரி தெரியாது.
ஓஹோ,
அவர்களுடைய விளம்பரங்கள் அல்லது அவர்கள் மூலமாக மற்ற நிறுவனங்களிடமிருந்து வரும் விளம்பரங்கள் எல்லாமே நம்முடைய temporary mail ஐடிக்கு மட்டுமே வரும்.
சரி அமைச்சரே, எப்படியோ ஒன்று மின்னஞ்சல்கள் வந்து கொண்டுதானே இருக்கும்.
ஆமாம் அண்ணா, இருந்தாலும் நம்முடைய நிரந்தர மின்னஞ்சல் முகவரி பாதுகாக்கப்படும் அல்லவா? மெயில் ஹேக்கிங், சைபர் ஃப்ராட் போன்ற பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடலாம்.
ம், அதுவும் சரிதான் அமைச்சரே.
அதோடு மட்டுமல்லாமல் அந்த temporary mail ஐடிக்கும் நிறைய விளம்பரங்கள் வருகின்றன, spam மெசேஜ்கள் வருகின்றன என்றால் அது நிரம்பிவிட்டால் அதை டெலீட் செய்துவிட்டு மீண்டும் ஒரு தற்காலிக மின்னஞ்சல் முகவரியை நாம் உருவாக்கி கொள்ளலாமாம் அண்ணா.
ஓ, பலே பலே. கூகுள் நிறுவனம் அறிமுகப்படுத்த காத்திருக்கும் இந்த shield ID மின்னஞ்சல் பயனீட்டாளர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் அமைச்சரே. அருமை அருமை.